வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு gps map ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் Garmin பிராண்டோடது ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸில் நல்ல ப்ரைஸுக்கு வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான், ரொம்ப கூடுனதுலாம் இல்லை. ஸோ நமக்கு வந்து ப்ரைஸ் தெரியும், இந்த ப்ரைஸ் இது வந்து ஒர்த்தான ப்ரைஸ்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒர்த்தான ப்ரைஸில் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக செகண்ட் ஹேண்ட்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கே வந்து இந்த டிவைஸை வந்து அமுச்சு வச்சிடலாம். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த gps வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் வந்து செகண்ட் ஹேண்ட்ஸில் இருக்குது, ஓகேங்களா? அவுட்டர் கண்டிஷன் எல்லாமே நான் வீடியோலேயே காட்டிடுறேன், அதே மாதிரி தான் செட் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்பவே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். அவ்வளோலாம் எந்த ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. ஸோ ஜ எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த செட்டில் வந்து கிடையாது, ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ இந்த gps என்னென்னா வாங்கி Fish finder வந்து மாட்டிட்டாங்க கேமரா. ஸோ கேமரா இல்லாமல் மட்டும்தான் சேல் பண்ண முடியும். இந்த gps அண்டு மேப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் பவர் கார்டு, ஸ்டாண்டு எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா gps map, Fish finder இருக்குது. இப்போதைக்கு கேமரா இல்லாமல் நம்ம வந்து சேல் பண்ணுறோம். உங்களுக்கு கேமரா வேணும்னா அதை நீங்கள் செப்பரேட்டாக தான் வாங்கிக்கிறணும். இதில் gps மேப்புக்கான ப்ரைஸ் தான் இது. G P S map, power card and antenna வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒர்த்தான ப்ரைஸ். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு gps வாங்குறீங்கன்னா ஒரு Garmin டுவெல் வச்சு இப்போ பதினேழாயிரம் ரூபா ஆயிடுச்சு, வெறும் பிளாக் அண்ட் ஒயிட்டு கை செட்டு, ஓகேங்களா? அதுவே இப்போ செகண்ட் ஹேண்ட்ஸில் பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்குலாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவான Fish finder எதுவுமே வாங்க முடியாது. ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா G P S map, memory card, power card and stand எல்லாமே சேர்த்து இதோட ப்ரைஸு இருபத்தஞ்சு ரூபா தான். ஸோ இருபத்தஞ்சு ரூபாயின்னு சொல்கிறது ரொம்பவே ஒர்த்தான ப்ரைஸ் தான். ரொம்பலாம் கூடினதில்லை, ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ப்ரைஸு. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட காண்டாக்ட் நம்பர் எப்போதுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு நேரில் வந்து வாங்கினோம்னா வாங்கிக்கலாம், இல்லை கொரியர் பண்ணோம்னா கொரியர் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான செட்டு, ஓகேங்களா? ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக இந்த செட்டு உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ரொம்பவே ஒரு ஒர்த்தான ப்ரைஸ் தான். இன்கேஸ் உங்களுக்கு கேமரா தேவையில்லை, வெறும் gps மேப்பு தான் தேவைப்படுதுன்னா அவங்களாம் தாராளமாக இந்த செட்டை வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த செட்டு தேவைப்படுதுன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுறேன், எப்போ வரணும் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.